வணக்கம் உறவுகளே, welcome to Iniya's creations. இன்னைக்கு நாம பிரம்ம முகூர்த்த பூஜை எளிமையான முறையில் எப்படி பண்ணுறேன்னு தான் பார்க்க போகிறோம். நான் இந்த பூஜையை வெள்ளிக்கிழமை தான் ஸ்டார்ட் பண்ணேன். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றுவதனால ஒரு விசேஷமான பலன் இருக்குது. அதாவது சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னால் இந்த விளக்கை ஏற்றணும். அதிகாலை நேரத்தில் தான் முப்பத்து முக்கோடி தேவர்கள் அவர்களின் பார்வையும் நமது பூமியில் படும்னு சொல்லுவாங்க. அதே சமயம் பிரம்மரும் நம்ம பூமியை பார்க்குறாருன்னு சாஸ்திரம். அதனால தான் இந்த அதிகாலை நேரத்தில், அதாவது மூணு இருபது முதல் ஐந்து மணி வரைக்கும் பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்கிறாங்க. இந்த அதிகாலை நேரத்தில் நாம் விளக்கு ஏற்றி வைச்சோம்னா அதற்கான பலன் பன்மடங்காகும்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை நாம் நாளைக்கு ஸ்டார்ட் செய்ய போகிறோம் அப்படின்னா பூஜை சாமான்களை முதல் நாளே சுத்தம் செய்துட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு வச்சுட்டோம்னா நாம் காலையில் எந்திரிச்சதும் பூஜை பண்ண ஈஸியாக இருக்கும். ஆடி வெள்ளி அப்படிங்கிறதுனால நான் காமாட்சி அம்மன் விளக்கு, குலதெய்வ விளக்கு, அகல் விளக்கு எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேன். மஞ்சள், சந்தனம், ஜவ்வாது, பச்சை கற்பூரம், பன்னீர் சேர்த்து கலந்துட்டு விளக்குல வச்சா தெய்வ கடாட்சம் நம்ம விளக்குல இருக்கும்னு சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அஞ்சு விளக்குகள் ஏற்றி வைத்து நமக்கு என்ன தேவையோ அந்த வேண்டுதலை நியாயமானதாக இருந்தால் கட்டாயம் நிறைவேறும் என்பது உண்மை. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றி வழிபட்டால் சாதாரணமானவர்கள் கூட கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த விளக்கு ஏற்றுறதுக்கு டெய்லி தலைக்கு குளிக்கணுமா அப்படின்னு கேட்டால் நாம் சுத்தமாக இருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். உங்களால் முடிஞ்சால் குளிங்க, இல்லைன்னா கை கால் முகம் கழுவிட்டு நேரடியாக விளக்கு ஏற்றலாம். விளக்கு எங்கு ஏற்றலாம் அப்படின்னு பார்த்தா பூஜை அறையில் உங்களால் போக முடியும், விளக்கு ஏற்றலாம் அப்படின்னா அங்கு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒரு இடத்துல மஞ்சள் தண்ணியால் தொளிச்சிட்டு கோலம் போட்டு அந்த இடத்துல நீங்கள் விளக்கு ஏற்றி வழிபடலாம். தினமும் விளக்கு கழுவி தீபம் ஏற்றணுமா அப்படின்னு கேட்டால் அவசியம் இல்லை. சில பேர் வேலைக்கு போகிறவங்க இதை டெய்லி கழுவிட்டு இருக்க முடியாது. வாரத்தில் ரெண்டு நாள் செவ்வாய், புதன், வெள்ளி இந்த நாட்களை தவிர்த்துட்டு ஏதாவது ரெண்டு நாள் பூஜை பாத்திரத்தை கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விளக்கேற்றி வழிபடலாம். தீபத்தில் எண்ணெயோ நெய்யோ ஊற்றிட்டு தான் திரி போடணும். திரி ஃபஸ்ட்டு போட்டுட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாது. அதே மாதிரி ஒரு திரியாவும் போடக்கூடாது, ரெண்டு திரி சேர்த்து போட்டு விளக்கு ஏற்றலாம்.
இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை நமக்கு என்ன தேவையோ அதை மனசில் நினச்சிட்டு ஒரு இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தெட்டு, நூற்றி எட்டு நாள் தொடர்ந்து இதே மாதிரி விளக்கு ஏற்றி வழிபட்டோம்னா நம்ம என்ன நினச்சி விளக்கு ஏற்றினோமோ அது பன்மடங்கு கொடுக்கும்.
இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்தான் நமக்கு ஏதாவது தேவைகள் குறைகள் இருந்தால் இந்த நேரத்தில் வேண்டுதல் வச்சு விளக்கு ஏற்றிட்டு வந்தோம்னா கட்டாயம் நிறைவேறும் என்பது ஐதீகம், உண்மையும் கூட. நமக்கு அதிகமாக மகாலட்சுமி அருள் கிடைக்கக்கூடிய இடம் எதுனா கிச்சன் தான். எப்பயுமே கிச்சனை சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்ததாக நிலைவாசல். நிலைவாசலுக்கு எப்பயுமே பொட்டு சந்தனம் வச்சு அங்கே ஒரு விளக்கு ஏற்றி வைத்தோம்னா நம்மளோட குலதெய்வம் அதில் நிலைச்சி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் எப்போதுமே விளக்கு ஏற்றும் போது வீட்டு வாசலில் விளக்கு ஏற்றி விட்டு தான் வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றணும். நம்ம மகாலட்சுமி தாயாரை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு போகிற மாதிரி வீட்டுக்குள்ளே விளக்கு ஏற்றிட்டு வெளியில் வந்து விளக்கு ஏற்றக்கூடாது. அது நம்ம
மகாலட்சுமி தாயாரை வெளியில் கூட்டிகிட்டு போகிற மாதிரி அப்படின்னு அர்த்தம்னு சொல்லுவாங்க. நான் வெள்ளிக்கிழமைகளை குலதெய்வ பூஜை பண்ணுவேன். முருகனுக்கும் ரெண்டு விளக்கு ஏற்றியாச்சு, குலதெய்வத்துக்கு விளக்கு ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டாச்சு. இப்போ நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்கையும் ஏற்றிக்கலாம். நான் கரெக்டாக நாலு மணிக்கெலாம் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டேன். முடிஞ்ச வரை நாலு முப்பதுக்கெல்லாம் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுக்கு பார்த்துக்கோங்க. நான் எங்கள் வீட்டு பூஜை அறையில் தான் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றி வச்சு வழிபடுவேன். ஒரு மனையில் கோலம் போட்டு அதில் தான் இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றி வச்சு நான் வழிபடுவேன். நாம் பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும் இந்த அஞ்சு அகல் விளக்குகளை ஏற்றி வைக்கலாம். விளக்கு ஏற்றிட்டு சாம்பிராணி ஊதுபத்தியெல்லாம் நிலைவாசலுக்கு காட்டிட்டு தான் நம்ம வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து காட்டணும். நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்சது எதுவோ அதை வைக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸ், கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, வெல்லம், வெத்தலை பாக்கு, சாக்லேட் கூட வைக்கலாம். ரெண்டு வாழைப்பழம் வைக்கலாம். உங்களால் பாயாசம், பொங்கல் செஞ்சு வைக்க முடிஞ்சிச்சுன்னா கூட வைக்கலாம். அது உங்களோட இஷ்டம்தான். நான் இன்றைக்கி கற்கண்டு தான் வச்சுருக்கேன். மாதவிடாய் காலத்தில் விளக்கு ஏற்றலாமா கூடாதா அப்படின்னு கேட்டால் அந்த ஃபைவ் டேஸ் வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. திரும்பவும் நம்ம எத்தனாவது டேஸில் முடித்தோமோ அந்த டேஸ்லேருந்து கன்டினியூ பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பத்து நாள் நம்ம விளக்கு ஏற்றிருக்கோம். அதுக்கப்புறம் நம்மளால் ஏற்ற முடியலை. அடுத்து எப்போ ஏற்றினாலும் அதை வந்து பதினோராவது நாள் அப்படின்னு கணக்கு வச்சுட்டு விளக்கு ஏற்றி வழிபடலாம். கண்டிப்பாக வாசல் தெளித்து கோலம் போடணுமானா உங்களால் வெளியில் வந்து பயம் இல்லாமல் முடியும்னா கோலம் போட்டு விளக்கு ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா வேணாம். விளக்கு ஏற்றுற திரியை டெய்லி மாற்றணுமா அப்படின்னு கேட்டால் அப்படின்லாம் கிடையாது. ரெண்டு நாள் மூணு நாளைக்கு ஒரு தடவை திரியை நம்ம மாற்றிக்கலாம். நாம் விளக்கு ஏற்றுற திரியை தூக்கி போற்றாமல் அது மொத்தமாக ஒன்றுபட சேர்த்து வச்சு ஒரு நாள் பிள்ளைங்க வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் உட்கார வச்சு சுற்றி போட்டு நம்ம வீட்டுக்கு முன்னால் வச்சு எரிச்சு விட்டுறலாம். கேட்டதை கொடுக்கும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நமக்கு தேவையானதை நியாயமான கோரிக்கையை வச்சு வழிபட்டோம்னா கண்டிப்பாக நிறைவேறும் என்பது உண்மை. நாம் நம்பிக்கையோட எந்த ஒரு செயலையும் செய்தோம்னா அது கட்டாயம் நடக்கும். நம்பிக்கையோடு விளக்கு ஏற்றுவோம், நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.